எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, மற்றொன்றும் வேண்டாம் மனமே மதிலரங்கர் கச்சினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமின்னீர் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசி. திருவடி சரணம். தமிழை வேதமாக்கி பாமரரை உய்ய செய்த நம் திருக்குருகூர் நம்பி சடகோபன் நம்மாழ்வார் அவதரித்தது வைகாசி விசாகம். அனைத்து உலகும் கொண்டாடும் திவ்யமான திருநாள். ஆழ்வார்களில் முதன்மையானவர். இவர் இயற்றிய திருவிருத்தம் 100, திருவாசிரியம் 7, பெரிய திருவந்தாதி 97, திருவாய்மொழி 1102 பாசுரங்கள். சடகோபனை கொண்டு உலக உய்விக்க எண்ணிய திருமால் தம் பிராட்டியுடன் கருடன் மேல் வந்து அவன் முன் தோன்றினார். தவிர பல திவ்ய தேசங்களில் கோயில் கொண்டிருந்தவாறும் காட்சி கொடுத்து அருளினார். இப்படி பெருமான் தானே வந்து தனக்கு தரிசனம் அளித்து ஞானத்தையும் அருளிய மகிழ்ச்சியில் அவரை குறித்து 4 வேதங்களுக்கு இணையாக திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, அதாவது ருக் வேத சாரமாக திருவிருத்தம் என்னும் பிரபந்தமும், யஜுர்வேத சாரமாக திருவாசிரியமும் என்னும் பிரபந்தமும், அதர்வண வேத சாரமாக பெரிய திருவந்தாதி என்னும் பிரபந்தமும் மற்றும் சாம வேத சாரமாக உலகத்தை உய்ய வைக்கும் திருவாய்மொழி என்னும் பிரபந்தம் ஆகும். அருளி செய்த 4 பிரபந்தங்களில் திருவாய்மொழி என்னும் பிரபந்தம் 1102 பாடல்கள் கொண்டதாகும். திருவாய்மொழி பிரபந்தமானது சகஸ்ர சாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேதசாகரம் என்று வைஷ்ணவ ஆச்சாரிய புருஷர்களில் முதல்வரான ஸ்ரீமான் நாதமுனிகளால் போற்றப்படுகிறது. அதாவது உபநிடத்தில் உள்ள 1000 வேத சாக்கைகளுக்கு சமமாக இந்த திருவாய்மொழி என்னும் திவ்ய பிரபந்தம் திகழ்கிறது. இதனாலேயே இது திராவிட வேதம் பெருமையும் பெற்றுள்ளது. இதனாலேயே வேதம் தமிழ் செய்த மாறன் என்று இவ்வாழ்வார் போற்றப்படுகிறார். நம்மாழ்வாரின் தனிச்சிறப்பு ஆழ்வார்களுக்குள்ளே நம்மாழ்வார் தலைவராக கருதப்படுகிறார். நம்மாழ்வாரை அவயவி என்று உடலாகவும் ஏனைய ஆழ்வார்களை அவயங்கள், அவயவங்கள், அங்கங்கள் என்று கூறுகளாகவும் கருதுவது வைணவ மரபு. இந்த உருவத்தில் பூதத்தாழ்வாரை தலையாகவும், பொய்கையாழ்வார் மற்றும் பேயாழ்வாரை கண்களாகவும், பெரியாழ்வாரை முகமாகவும், திருமிசை பிரானை கழுத்தாகவும், குலசேகர பெருமானையும் திருப்பாணாழ்வாரையும் கைகளாகவும், தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை மார்பாகவும், திருமங்கை ஆழ்வாரை கொப்பூழாகவும் நாபி, மதுரகவிகளை திருப்பாதங்களாகவும் கொள்வர். ஒப்புயர் வற்ற நம்மாழ்வார் எம்பெருமானது திருவடிகளாகவே கருதப்படுவதால் திருக்கோயில்களில் திருமாலின் பாதங்கள் ஸ்ரீ சடகோபம் என்று தமிழிலும் ஸ்ரீ சடாரி என்று வடமொழியிலும் வழங்கப்படுகிறது. இதிகாச புராணங்களில் நம்மாழ்வார் அவதாரம் பற்றிய சில குறிப்புகள். பிரம்மாண்ட புராணம். ஸ்ரீமன் நாராயணன் பிரம்மாவிடம் 28வது கலியுகத்தில் சடகோபர் என்று திருநாமம் கொண்டு நானே அவதரிக்கப் போகிறேன். அப்போது வடமொழி மறைகளை பேதங்கள் போல தமிழ் மறைகளை திவ்ய பிரபந்தங்கள் வெளியிடுவேன். அத்தமிழ் மறைகளாகவே கலியுகத்தில் மக்கள் பெருவாழ்வு வாழ்ந்து முக்தி அடைவார்கள் என்று தெரிவித்தான். இதை போல விஷ்ணு ரிஷி சம்பாதம் பேசிக்கொள்வது, நாராயண அகஸ்திய சம்பாதம் ஆகியவைகளிலும் பெருமான் தன் சடகோபராக அவதரிக்கப் போவதை அவர் அறிவித்தான். மேலும் இதிகாசத்தில் மேன்மையானதான ஸ்ரீ ராமாயணம் தட்சிண திக் கிருதா ஏன சரண்யா புண்ணிய கர்மனா, தெற்கு திக்கு யாவர்க்கும் புகலிடம், வேதம் தமிழ் செய்யவிருக்கும் முனியாலே என்றும் குறிப்பு உரைத்தது. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் ஸ்கந்தத்தில் கலியுகத்தில் நாராயணனே பரம்பொருள் என்று உறுதியான பொருளை வெளியிட தமிழகத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் நம்மாழ்வாராக அவதரிக்கப் போகிறார் என்று குறிப்பு உரைத்தது. விருத்தபாத்ம புராணம் கலியுக ஆரம்பத்தில் வைகாசி விசாக நட்சத்திரத்தில் விஷ்ணு பக்தியை நிலைநிறுத்தும் வகையில் சேனை முதலியாருடைய விஸ்வக்சேனர் அம்சமான ஒருவர் அவதரிக்கப் போகிறார் என்று உரைத்தது. மார்க்கண்டேய புராணம் 4 வேதங்களில் அம்சமாக சாரமாக 4 திவ்ய பிரபந்தங்களை அருள சடகோப மாமுனிவர் தோன்றப் போகிறார் என்றும் சாமவேதத்தில் 1000 சாகைகளை தமிழ் பாசங்கள் வடிவமாக திருவாய்மொழி அருளி செய்யப் போகிறார் என்றும் உரைத்தது. அப்பேற்பட்ட திருவடி சம்பந்தமுடைய ஆழ்வார் இவர். பகவான் எப்போதுமே என்னை போல உன்னை போல அன்பா நினைப்பவர்களைப் போலவே என்னை நிந்திப்பவர்களையும் கூட நான் பக்தியாக ஏற்றுக்கொள்வேன் என்று அயோத்தி வேந்தன் ஸ்ரீராமர் பற்றிய ஒரு கதை. சாப்பாட்டு ராமன் நந்தன் என்ற வாலிபன் வீட்டில் எப்போதும் வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு நன்றாக தூங்குவது, எந்த வேலையும் செய்ய மாட்டான், யாருக்கும் துளி கூட எதையும் தரமாட்டான். இவன் மீது கவலை கொண்ட பெற்றோர்கள் இவனை ஒரு மடத்தில் குருக்களிடம் சொல்லி ஒப்படைத்தனர். எப்படியாவது நல்வழிப்படுத்துங்கள் என்று குருவும் ஒப்புக்கொண்டார்.
நந்தன் மடத்திலும் சாப்பிடவும் தூங்குவதுமாக இருந்தான். ஏகாதசி வந்தது. நந்தனுக்கு ஒரே பசி. சமையலறையில் போய் பார்த்தால் வேலையை ஆரம்பிக்கவில்லை. அதிர்ச்சியுற்ற நந்தன் ஏன் இன்னும் சமைக்கவில்லை என்று தான் பசி தாங்க மாட்டேனே என கூறினான் அப்பாவியாக. பணியாள்கள் கூறினார்கள், தம்பி ஏகாதசி என்று குருக்கள் மாலை வரை விரதம் இருப்பார். அனைவரும் குருவைப் போலவே விரதத்தை கடைபிடிப்பார்கள். மாலை வரை அதனால் ஏகாதசி மட்டும் மாலைதான் உணவு கிடைக்கும் என்றார். நந்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நேராக குருக்களிடம் விவாதித்தான். குருக்கள் கூறினார், தம்பி இங்கு ஏகாதசிக்கு மட்டும் மாலைதான் உணவு சமைப்பார்கள், நீயோ பசி தாங்க மாட்டாய். ஒன்று செய்வோம், உனக்கு தேவையான சமையல் பொருட்களை கொடுத்து அதை எடுத்து போய் வெளியில் எங்காவது சமைத்து சாப்பிட்டு மடத்துக்கு வா என்று அது மட்டும் கூறினார். நந்தனும் சரி, இப்படியாவது உணவு கிடைத்தால் போதும் என்று ஒப்புக்கொண்டான். சமையல் பொருட்களை வாங்கி கொண்டு சிறு தொலைவில் ஒரு அழகான மரத்தடியை தேடி படுத்தான். அவனுக்கு பசி, ஆனால் சமைக்க சோம்பேறித்தனம், அப்படியே படுத்தான். தினமும் குரு வழிபடும் ராமபிரான் நினைத்தான், ஏய் ராமா, உனக்கே இது நியாயமா, என்னை இப்படி பட்டினி போட்டாயே என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே தூங்கினான். அவனது கள்ளம் கபடம் இல்லாத பக்தி உரிமையை கொண்டாட அந்த உரிமையை கண்ட ராமன் புன்முறுவலுடன் புரிந்தார். சீதையுடன், சீதை சிறிது நேரம் இங்கேயே இரு, நான் போய் பக்தனுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டு வருகிறேன் என்று கிளம்பி நந்தனை வந்து எழுப்பினார். நந்தா, நீதான் பசி தாங்க மாட்டாயே, சமைக்கவில்லையா என்று. நந்தன் எழுந்து, பசிதான், ஆனாலும் சமைக்க முடியலையே, யாராவது சமைத்தால் நன்றாக இருக்கும் என்றான். ராமன், நான் சமைத்து தருகிறேன் என்று கூறி சமைத்துவிட்டு மீண்டும் நந்தனை எழுப்பினார். நந்தனுக்கு ஒரே சந்தோஷம், நீ சமைத்தாயல்லா, அதனால் நீ என்னுடன் சாப்பிடு என்று முதல் முறையாக தன் உணவை பங்கிட்டு கொடுத்தான் நந்தன் ராமனுக்கு. சாப்பாட்டு ராமர் சாப்பிடு, சரி எனக்கு நேரமாகிவிட்டது, போய் வருகிறேன் என்று சொல்ல நந்தன், என் குருவிற்கு என்னிடம் யார் சமைப்பது என்று கேட்டால் நீ யார் என்று சொல் என்றான். நான் தினமும் உன் குரு உச்சரிக்கும் ராமபிரான் என்றார். நந்தன் ஒரு சாட்சாத் ராமபிரானாக, சரி சரி, அடுத்த ஏகாதசிக்கும் இதே மாதிரி வா, சமைத்து கொடு என்றான். ராமன் ஒப்புக்கொண்டார். மடத்திற்கு சென்று குருவிடம் நடந்ததை கூறி படுத்தான். நந்தனுக்கு ஒரே சந்தோஷம். நந்தன் குரு நினைத்தார், சரி யாரோ சமைத்து கொடுத்துள்ளார் என்று. அடுத்த ஏகாதசி வந்தது. நந்தன் இம்முறை சமையல் பொருட்களை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கொண்டு சென்றான். மரத்தடியில் படுத்து ராமர் பசிக்குது, சீக்கிரம் வா என திட்டிக்கொண்டே இருந்தான். அப்பொழுது இம்முறை சீதாதேவியும் லக்ஷ்மணன் பரத சத்ருகுணன் புறப்பட்டனர். இம்முறை நந்தன் இன்னும் கூடுதலாக சமையல் பொருட்களை எடுத்துக்கொண்டான். பாவம் ராமன் சீதையும் வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டும் என்று சமைத்து முடித்து எழுப்பினார் ராமர்.
பார்த்த நந்தனுக்கு அதிர்ச்சி. என்ன இது? இம்முறை ராமசீதை மற்றும் சகோதரருடன் அனுமான், ஜாம்பவான், சுக்ரீவன், விபீடணன், அங்கதன் மற்றும் வானர சேன்யம் வந்திருந்தன. நந்தன் கூறினான், ராமா, நீ ஒரு சாப்பாட்டு ராமன், இப்படியா மொத்த சைன்யத்தையும் கூட்டிகிட்டு வருவாய்? இது என்ன அயோத்தியை என நினைத்தாயா என்றான் கோபமாக. அனுமன் முதலாக அனைவருக்கும் சிரிப்பு. அவனது கள்ளம் கபடம் இல்லாத கோபத்தை கண்டு குரு கேட்டார், நந்தா, யாரிடம் பேசுகிறாய்? எனக்கு யாரும் தெரியவில்லை என்று நந்தன் ராமனிடம் கேட்டான். ராமா, என் குருவிற்கு காட்சி கொடு என்றார். அடுத்த நொடி ஆனந்த கண்ணீர் வழிய சாட்சாட்டமாக ராமபிரான் காட்சி கொடுத்து அவனிடத்தே சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கினார். என்ன பாக்கியம் செய்தே இந்த தரிசனம் என்று குரு சொன்னார். அயோத்தி வேந்தன் ஸ்ரீராமர் என்னை அன்பால் நினைப்பவர்களைப் போலவே என்னை நிந்திப்பவர்களையும் கூட பக்தியாகவே ஏற்றுக்கொள்வேன். ராமாயணத்தில் கூனிப்பாட்டியைப் போலவும் மகாபாரதத்தில் சகுனியைப் போலவும் என்றான். அதிலும் நந்தன் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் என்னை நிந்தித்தாலும் யாருக்கும் பங்கு தராத உணவை ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு இரட்டிப்பு ஆக்கி கொடுத்தான் என்றார். ராமநாமத்தின் மகிமை நந்தனுக்கு இப்போது தெளிவாக புரிந்தது. அதை நாம் புரிந்து கொண்டு மழை வேண்டி பிரார்த்தனை செய்வோம். ஆறு, ஏரி, குளம் எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ, வையகம் வாழ, வையகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் வாழ, வாழ்வாங்கு வாழ நாம் பிரார்த்தித்து ராமராஜ்யம் ஏற்பட ராமரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.